அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் ஹதீஸ், وعن أبي هريرة رضي الله عنه قال, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். குல்லு உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் இருக்கும் ஒவ்வொரு நபரும் எதுகுலூனல் ஜன்னத்தை, சுவனத்தில் நுழைவார்கள், இல்லா மன் அபா, யாரை தவிர, மறுத்தவரை தவிர. கீழே அப்ப ரசூல்லாட்ட கேட்கப்பட்டுச்சு, ஒமன் அபா, அந்த மறுத்தவர் யார் யார் ரசூலுல்லான்னு கேட்கப்பட்டுச்சு. கால, அது ரசூல்லா சொல்றாங்க, மன் அத்தானி, யார் என்னை வழிபடுகிறாரோ தஹலல் ஜன்னத்தை, அவர் சுவனத்தில் நுழைந்து விடுவார். ஒமன் அசானி, யார் எனக்கு மாறு செய்கிறாரோ ஃபகத் அபா, அவர்தான் மறுத்தவர், சுவனத்துக்கு சுவனம் அவருக்கு மறுக்கப்பட்டது என்பதாக ரசூல்லா சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸின் மூலியமா நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த உலகத்துல வாழும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எல்லா விஷயமாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், அதை எடுத்து நாம் பின்பற்றி வாழ்ந்தோம் என்று கூறினால் அல்லாஹு தாலா அதன் மூலமாக நம்பவர்களுக்கு ரசூல்லா சொன்னதை போல மன் அத்தானி, யார் என்னை வழிபட்டாரோ தஹலல் ஜன்னா, அவர் சுவனத்துக்கு நுழைந்து விடுவார் என்று சொன்னார்கள் அல்லவா, அந்த பட்டியலில் அல்லாஹு தாலா நம்பரை ஆக்குவான். அல்லது இந்த உலகத்தில் வாழும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுத்து நபியவர்கள் கூறிய ஹதீஸையும் நபியவர்கள் செய்த செயலையும் யார் மறுத்து வாழ்கிறாரோ, அதற்கு பிறகு ரசூல்லா சொன்னதை போல உமன் அசானி, யார் என்னை மாறு எனக்கு மாறு செய்கிறாரோ ஃபகதபா, அவரே மறுத்தவர், அவருக்கு சுவனம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இரண்டாவது நபரை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மவர்களை பாதுகாத்து முதலாவது கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மளை ஆக்கணும். அப்படி முதலாவது கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மளை ஆக்கணும், நம்ம என்னென்ன பண்ணணும்? அதிகம் அதிகமாக ரசூல்லா என்ன சொல்றாங்க, யார் என்னை வழிபட்டாரோ, வழிபடுறதுன்னா ரசூல்லா செஞ்ச ஒவ்வொரு செயலையும், ரசூல்லா தனது ஹதீஸில் கூறிய ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த உலகத்தில் யாரு செய்து வருகிறாரோ கண்டிப்பாக அவர்களுக்கு நாளை மறுமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தோடு உடன் அவர் சுவனத்தில் நுழைவார் என்ற விஷயத்தில் எந்த ஒரு மாறு விஷயமும் இல்லை, மறு விஷயமும் இல்லை. ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மவர்கள் அனைவர்களும் ரசூலுல்லாஹுடைய ஹதீஸை படிப்பது மட்டுமல்லாமல், கற்ற விஷயம் மட்டுமல்லாமல் அதை கொண்டு அதிகம் அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். அத்தகைய துவாவோடு என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.